மீன் குழம்பு வைக்க போகிறோம். வெந்தயம், முழு வெங்காயம், மஞ்சத்தூள் போட போகிறோம். புளி இந்தாங்க. காட்டு. உப்பு தேவையான அளவு. அந்த தேவையான அளவு எது?
குளிச்சிலப்ப.
நிறைய வந்து சாப்பிட போகிறோம் கொள்ளையில.
குழம்பு ரெடி ஆயிடுச்சு, சாப்பிட போயிட்டுருக்கோம்.
மல்லிகை தட்டு விட்டுட்டோம்.
மளிகை கன்று இதெல்லாம் எல்லாம் எடுத்துகிட்டு வந்தாச்சு. இங்கே தான் அப்படியே உட்காந்து சாப்பிட போகிறோம். சாப்பாடை கட்டு தலைவா. ரைஸு, மீன் குழம்பு, உட்காந்து சாப்பிட வேண்டிதான்.
இது தண்ணி.
உள்ள வச்சு.
மண் ஏறி போடும் அப்புறம். என்ன?
ஐயோ, எறும்பு மாமா.
அதெல்லாம் ஒன்றும் இல்லை, எவ்வளோ.
அதான் ஒன்று.
மண்டே வந்து பால் பேசி மண்டை கொடுத்தாங்க. பால் பேசி.
சாப்பாடு ரெடி ஆயிடுச்சு. சாப்பிட்லாமா விஷ்ணு? சாப்பிட்லாமாங்க?
சாப்பிடலாம், ஃபுல்லாக சாப்பிடலாம்.
சாப்பிடுங்க அப்படியே. டேஸ்ட் எப்படி இருக்கு?
அருமையாக இருக்குன்னு சொன்னாங்க.
அருமையாக இருக்கு.
மீன் சுத்தம் பண்ணதை காட்டியிருந்துருக்கலாம், அதை மறந்துட்டோம்.
ரொம்ப போதும்.
உனக்கு ஒரு பீஸ்.
நல்லா அருமையாக இருக்குது மீன்.
இங்க வாங்க.
சாப்பிடுங்க, நாளைக்கு பள்ளி வரும். இன்னையோட உனக்கு க்ளோஸ்.
தெரியுங்க, பள்ளிக்கூடம் இருந்தாலும் அங்கே வர மாட்டோமே.
2 மணிக்கு நாங்கள் ஆக்கி சாப்பிடுவோம். அப்போ என்ன பண்ணுவோம்?
நம்ம சாப்பிட்றது வந்து பார்த்தீங்கன்னா வந்தே பாரத்தில் என்ன ஸ்பீடு, ஒவ்வொருத்தரும் அதை தாண்டி போயிட்டுருக்காங்க. இவனா அதோட 2 மடங்கு போயிட்டுருக்கான் விஷ்ணுலாம். மீன் குழம்பு செஞ்சு சோறை போட்டு சாப்பிட்டாச்சுங்க மக்களே. ஒரு புடி பிடிச்சாச்சு இன்னைக்கு. என்ன கண்ணில் தண்ணி வருது பாரு, மிளகாத்தூள் தானே செஞ்சு சாப்பிட்டாச்சு.